ஒவ்வொரு ஆண்டும் 20 மில்லியன் மக்கள் இந்தியாவின் புனித பாதைகளில் நடக்கிறார்கள். யாரோ கடவுளை தேடுகிறார்கள், யாரோ அதிசயங்களை, மற்றவர்கள் சிலர் தங்களை தேடுகிறார்கள். ஆனால் ஒவ்வொரு யாத்திரையின் கீழும் ஒரு மறக்கப்பட்ட வரலாறு, ஒரு தெய்வீக தருணம் மற்றும் இந்த நாட்டின் ஆன்மாவை வடித்த ஒரு மர்மம் உள்ளது. இந்தியா மண்ணில் நம்பிக்கை மூச்செடுக்கும் நாடு. 5000 ஆண்டுகளுக்கும் மேலான நாகரிகம் மலையும் காட்டும் நதியும் கடலும் கடந்து பக்தியின் பாதைகளை உருவாக்கியது. இந்துவம், பௌத்தம், ஜைனம், சீக்கியம் என்ற உலகத்தை மாற்றிய மகா சமயங்கள் இவ்விடத்திலே பிறந்தது. இமயமலையின் பனிமுடிகள் முதல் கன்னியாகுமரியின் நீலப் பெருங்கடல் வரை ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு அதிசயம், ஒவ்வொரு கல்லிலும் ஒரு பிரார்த்தனை, ஒவ்வொரு பாதையிலும் தலைமுறைகளின் காலடிச் சுவடு. வட இந்தியாவில் வாரணாசி நிற்கிறது. வரலாற்றை விடவும் பழமையான நகரம். கிட்டத்தட்ட 3800 ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது. சிவபெருமான் இந்த நகரத்தை மனிதருக்கு அருளிச் செய்தார் என்பதே அதன் புராணப் பழமையை மேலும் வலுப்படுத்துகிறது. பிரயாக். இங்கு மூன்று புனித நதிகள் ஒன்று சேர்கின்றன. நூறு நூறு ஆண்டுகளுக்கு அல்ல, 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பமேளம் நடைபெற்று உலகின் மிகப்பெரிய ஆன்மீக கூடுகை உருவாகிறது. மதுரா கிருஷ்ணரின் பிறப்பிடம். அந்த தெருக்களில் இன்னும் அவருடைய பிள்ளை நாட்களின் குரல்கள், இசை மற்றும் பாசத்தின் நிழல்கள் ஒலிக்கின்றன. கிழக்கில் பூரி நகரம் எழுகிறது. ஜெகநாதர் ஆலயத்தின் பேரொளி அங்கு வீசுகிறது. இது 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அதன் ரத யாத்திரை ஒரு பக்தி தள்ளுபடியாக மாறும். கோடிக்கணக்கானோர் ஒரு ரத்தத்தின் ஒரு கணத்தை பார்க்கும் பொழுது கூட பிறப்பின் சுற்றத்தை விட்டு விடுவது என்று நம்புகின்றனர். தென்னில் ராமேஸ்வரம், ராமாயணத்தின் இணைக்கப்பட்ட தலம். அதன் நீளமான கொரிடார்கள் ஆயிரம் கணக்கான ஆண்டுகளாக பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. அடுத்து கன்னியாகுமரி, மூன்று கடல்கள் ஒரு சுமையாக சங்கமிக்கும் இடம். ஒவ்வொரு உதயமும் ஒரு வாக்குறுதி, ஒவ்வொரு அஸ்தமனமும் ஒரு ஆசிர்வாதம். திருவண்ணாமலை பெண் பார்வைக்கு மட்டுமல்ல, ஒரு உயருள்ள தெய்வ ரூபம். அருணாச்சலேஸ்வரர் கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி அல்லது நெருப்பின் பிரதிநிதி. பத்தாயிரம் கணக்கானோர் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் கிரிவலம் 14 கிலோமீட்டர் சுற்றுப்பாதையை பற்றி நடந்தபோது ஒவ்வொரு உயரமும் கர்மங்களை எரித்து விடுவதாக நம்பப்படுகிறது. கார்த்திகை தீபத்தின் போது மலையின் சிகரத்தில் ஏற்றப்படும் மகா தீபம் சிவனின் அனந்த ஜோதியை சின்னமாக காட்டுகிறது. அறியாமையிலிருந்து ஞானத்திற்கான வழிகாட்டி.
அருணாச்சலத்தின் அருகே திருப்பதி எழுகிறது. வெங்கடேஸ்வரரின் திவ்ய தரிசன தலம். ஆண்டுதோறும் கோடிக்கணக்கானோர் வந்து சேர்கின்றனர். பக்தியும் அருளும் இங்கு நிரம்பியிருக்கிறது. மேற்கு திசையில் துவாரகை, கிருஷ்ணரின் புராண நகரம். அலையில் மூழ்க அலையில் கட்டடக் குறிப்பு கண்டுபிடிப்புகள் இங்கே இருந்ததாக காணப்படுகின்றன. சிறிது அமைதியாக சீரடி, சாய்பாபாவின் பூமி. அன்பு அங்கே ஒரு வாழ்வியல் நடைமுறையாக மாறியது. சீக்குகளுக்கு அமிர்தசரின் கோல்டன் டெம்பிள் 1577இல் குரு ராம்தாஸ் நிறுவினார். இது சமத்துவம் மற்றும் சேவையின் அடையாளம். 1699இல் ஆனந்த்பூர் சபையில் குரு கோவிந்த் சிங் கால்ஹசாவை உருவாக்கினார். நிச்சயமாக வரலாற்றின் முக்கிய மண்ணடிக்கப்பட்ட தருணம். ஜெயினில் 981இல் செதுக்கப்பட்ட சிராவணபேலகோலாவில் உள்ள பாகுபலி சிலை அதி உயரமான தியானச் சிலையாக நிற்கிறது. மவுண்ட் அபுவில் தில்வாரா கோவில்கள் வெள்ளை பளிங்கின் பேரினை சப்திக்கின்றன. பௌத்தர்களுக்கு போத்கயா, போதி மரத்தின் கீழ் சித்தார்த்தர் புத்தராக எழுதரின் நீச்சேபம். இங்கு மகாபோதி ஆலயம் பல நூற்றாண்டுகளை கடந்தும் அமைதியின் ஒளியை தாங்கி நிற்கிறது. ஏன் இன்றும் கோடிக்கணக்கானோர் இந்த புனித பாதைகளை நடக்கிறார்கள்? ஏனெனில் யாத்திரைகள் கோவிலுக்கு செல்வதல்ல, அவை இதயத்துக்குள் செல்வதையே குறிக்கின்றன. பயத்திலும் நம்பிக்கையிலும் அமைதிக்கான மனிதனின் தேடல்தான் இவை. இந்தியாவின் புனித பாதைகள் ஒரே உண்மையைச் சொல்கின்றன. நம்பிக்கை என்பது கோவிலை அடைவதல்ல, உள்ளுக்கு இருக்கும் கோவிலை கண்டுபிடிப்பதுதான். இந்த பயணம் உங்கள் மனதை தொட்டிருந்தால் தயவு செய்து லைக் தட்டுங்கள், பகிருங்கள், மேலும் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.